ஹலோ நண்பர்களே, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யவுள்ளார். அதில் இடம்பெறவுள்ள முக்கிய அம்சங்கள் பற்றி பார்க்கலாம். ஆண்டு வருமானம் பதினைந்து லட்சத்துக்கும் குறைவானவர்களுக்கு வரிச் சலுகை, பழைய வரி முறை மாற்றியமைக்கப்படும், மூலதன ஆதாய வரி முறையை எளிதாக்குதல், புதிய வரி விதிப்பில் ஹெச்ஆர்ஏவை சேர்க்கவும். நிலையான விலக்கு தொகையை ரூபாய் எழுபத்தைந்தாயிரம்லிருந்து ஒரு லட்சமாக உயர்த்தப்படும். புதிய ஆட்சியின் கீழ் மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு வரி அடுக்குகள் லட்சம் மற்றும் அதற்கு மேற்பட்ட வருமான அடுக்குகளுக்கு முப்பது சதவீதம் வரி விகிதம் விதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வீட்டுக் கடனுக்கான வட்டி விகிதங்கள் இரண்டு லட்சத்தில் இருந்து ஐந்து லட்சமாக வரி விலக்கு வரம்பு அதிகரிப்பு. முதல் முறையாக வாங்குபவர்களுக்கு ஆதரவாக வீட்டுக் கடன் வட்டி விலக்கு ஆண்டுக்கு எட்டு லட்சமாக அதிகரிக்கப்படும். பழைய வரிமுறையை ஒழித்தல், வருமான வரி தள்ளுபடி அதிகரிப்பு, பழைய ஆட்சியின் கீழ் சரிசெய்யப்பட்ட வரி அடுக்குகள். புதிய வரி முறைக்கு வரி விலக்கு வரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. தனிநபர் அல்லாத கடன் வாங்குபவர்களின் டிடிஎஸ் ஐ நீக்குதல், வீட்டுக் கடன்களுக்கான வட்டி விகிதம் குறையும் என்ற எதிர்பார்ப்பு. புதிய வந்தே பாரத் ரயில்கள், ஏஐ, பசுமை தொழில்நுட்பங்கள் மற்றும் டிஜிட்டல் உள்கட்டமைப்பு ஆகியவற்றில் வேலை உருவாக்கம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டத்தின் கீழ் தினசரி குறைந்தபட்ச ஊதிய வரம்பு உயர்வு. கல்லூரி பட்டதாரிகளுக்கு கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டங்கள் அறிமுகம். மாநிலங்களுக்கு பெரிய கேபெக்ஸ் கடன்கள்.